வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது திரும்பவும் நம் வாழ்வில் பெற முடியாத ஒரு ஐந்து விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. அதிலும் இழந்தால் கிடைக்காத விஷயம் என்று ஐந்து உள்ளது. அதை பற்றி இன்று பார்க்கலாம். உடலை விட்டு உயிர் பிரிந்தால் அது திரும்பவும் வராது. அதேபோல் பேசிவிட்ட வார்த்தைகளும் அப்படித்தான், கடந்துவிட்ட நேரமும் அப்படித்தான், இழந்துவிட்ட இளமையும் அப்படித்தான், அதேபோல் தவறவிட்ட கல்வியும் அப்படித்தான். அதனால் நம் வாழ்க்கையில் திரும்பவும் பெற முடியாத ஐந்து விஷயங்களையும் நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பேசிய வார்த்தையை திரும்பவும் நம்மால் பெற முடியாது. அதனால் முடிந்தவரை அமைதியாக இருப்பது நன்மை பயக்கும். கடந்துவிட்ட நேரமும் நமக்கு திரும்பவும் கிடைக்காது. நேரத்தை வீணடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தவறவிட்ட கல்வி இளம் வயதில் கற்பது மிகவும் நன்மை பயக்கும். அதனால் இதை எப்பொழுதும் திரும்பவும் நம் வாழ்வில் பெறவே முடியாத விஷயங்களாக கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் திரும்பவும் நம் வாழ்வில் பெற முடியாத ஐந்து விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.